பயங்கரவாத தடைச்சட்டத்தை உடனே நீக்குங்கள், நீதி அமைச்சருக்கு பறந்தது கடிதம். தமிழர் பிரதேசங்களை ஆட்டி படைக்கும் அரசு அதிகாரிகள், வேடிக்கை பார்க்கும் அரசு. விடுதலை புலிகளின் தலைவர் அமைதிக்காகவா போராடினார், சீண்டுகின்றார் சரத் பொன்சேகா. கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கை. புதிய கோவிட்-19 திரிபு மீண்டும் அதிகரித்த PCR பரிசோதனைகள். தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள முக்கியமான அறிவித்தல். குருந்தூர்மலை பகுதியில் கைதான இரு விவசாயிகள் மீண்டும் விளக்கமறியல். தமிழ் தேசிய கட்சிகள் பாதை தெரியாமல் தடுமாறுகின்றன என்கிறார் கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகர். தாமதமின்றி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய கோரி நீதி அமைச்சருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. 240க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள், தொழிற்சங்கங்கள், அமைப்புகள், வழக்கறிஞர்கள், மதகுருமார்கள், பயங்கரவாத தடுப்பு கைதிகள் மற்றும் கல்வியலாளர்கள் இணைந்து இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் தற்போதுள்ள 15 பிற சட்டங்களை மேற்கோள் காட்டி பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றாக எந்த பயங்கரவாத சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என அந்த கடிதம் மேலும் கோருகிறது. அவை பயங்கரவாத அச்சுறுத்தல் வழக்கில் பயன்படுத்தப்படலாம். இந்த விடயத்தினை நிவர்த்தி செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் சிக்கலான அமைப்பையும் அரசால் நிகழ்த்தப்படும் வன்முறை மற்றும் பயங்கரவாத நிகழ்வுகளுக்கு பொறுப்புக்கூறல் இல்லாததையும் விமர்சிக்கும் அதேவேளை 5 பரிந்துரையும் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதியில் நாச்சிக்குடா சந்திக்கு அருகாமையில் உள்ள அரச காணிக்குள் சட்டவிரோதமாக கடை அமைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டு பிரதேச சபை செயலாளர் மற்றும் வருமான வரி பரிசோதகர் உள்ளிட்ட அரச உத்தியோகத்தர்கள் குறித்த கடையை உடைத்து அங்கிருந்து அகற்றினர். இந்த விடயம் சமூக வலைத்தளங்கள் மற்றும் செய்திகள் என்று பரவி பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அரச நிலத்தில் சட்டவிரோதமாக ஒரு கட்டடம் அல்லது பெட்டிக்கடை அமைக்கப்பட்டால் முதலில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட கட்டடத்தையோ அல்லது கடையையோ அகற்றும் அறிவிப்பை உரியவர்களுக்கு வழங்க வேண்டும். அறிவிப்பை பின்பற்றாதவர்கள் மீது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் கட்டடத்தை அல்லது கடையை அகற்றும் உத்தரவை வழங்கினால் அதை நடைமுறைப்படுத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு எவ்வித சட்ட நெறிமுறைகளையும் பின்பற்றாமல் எவ்வித முன்னறிவிப்பும் வழங்காமல் திடீரென்று நிலத்தை விட்டு அகற்றுமாறு தெரிவித்து அதிகாரத்தை தனக்கு ஏற்றால் போல அரசு அதிகாரிகள் பயன்படுத்துவது அடாவடித்தனத்தின் உச்சகட்டமாகவே காட்டப்படுகிறது. ஒரு பெட்டிக்கடை அமைத்த சாதாரண மனிதன் என்பதால் அவருக்கு அங்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கை சற்று அதிகார வர்க்கத்தில் காணப்பட்டது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்த காரணத்தால் செய்வதறியாமல் கடை அமைத்த நிலையில் உரிய சட்ட ரீதியான நடவடிக்கையின்றி அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறை அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. யுத்த காலத்தில் தென்னிலங்கை தரப்பில் பாதிக்கப்பட்டதாக இராணுவ வீரர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை அரசாங்கம் ஏற்படுத்தி தரும் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வாழ்வாதாரத்தையும் தேடித்தர வேண்டும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் தற்போது வரை யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு உரிய வேலையின்றி 3 வேளை சரியான உணவின்றி கை மற்றும் கால் என்பன இழந்து குடும்பத்துக்காக சரியான வருமானமின்றி திண்டாடும் மக்களுக்கு எவ்வித வாழ்வாதார நடவடிக்கைகளும் அரச தரப்பில் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி AnuraKumara Dissanayake தெரிவித்த கருத்தோடு தன்னால் உடன்பட முடியாதென்றும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பினார். அத்துடன் வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படுகிறது என்றால் அதனூடாக எதிர்மறையான பிரதிபலன்களை கிடைக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தம் நிறைவடைந்தமை தொடர்பில் நமக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவ்வாறில்லை என்றால் இன்று இந்த நாடு இந்த அளவுக்கு எஞ்சி இருக்காது. நிச்சயம் பிளவு ஏற்பட்டிருக்கும். எவ்வாறாயினும் யுத்தம் நிறைவடைந்த பின்னரும் நாட்டின் முன்னேற்ற பயணம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இல்லை. யுத்தம் நிறைவடைந்த பின்னர் நாட்டை ஆட்சி செய்த அனைத்து ஆட்சியாளர்களும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்துள்ள சில இலங்கை தமிழர்கள் தமது விசாவை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தமது வர்த்தகங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் இலங்கையில் மீண்டும் யுத்தம் ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த காரணிகளை அடிப்படையாக கொண்டு தம்மால் மீண்டும் இலங்கைக்கு செல்ல முடியாது என்பதை அவர்கள் அந்த நாடுகளிடம் கூறுகிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகளால் நாட்டுக்கு ஓரளவு அச்சுறுத்தல் காணப்படுகிறது. அந்த அச்சுறுத்தலில் இருந்து முற்றிலும் மீள்வதற்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் யாரோ ஒருவருக்கு முன்னால் மண்டியிடுவதை விடுத்து பலமிக்க நாடாக மாற்றமடைய வேண்டும். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கரிசனை கொள்ளாமல் உறங்கிக் கொண்டிருந்தால் மீண்டும் ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு என்பது சர்வதேச நாணய நிதியத்தின் பொறுப்பல்ல. தேசிய பாதுகாப்பு என்பதை நான் பார்க்கும் கோணத்தில் இந்த நாட்டில் காணவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பும் கூட அச்சுறுத்தல் மிக்கதாகவே காணுகின்றோம். பாதாள உலக குழுக்களின் செயற்பாடை கட்டுப்படுத்தும் நிறுவனங்களின் ஏதேனும் ஒரு பலவீனத்தின் காரணமாக நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. எனவேதான் அனுபவமும் அறிவும் மிக்கவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நாம் ஆரம்பத்தில் இருந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் என அவர் தெரிவித்தார். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான சட்ட வைத்திய அதிகாரி குழுவால் தயாரிக்கப்பட்ட முற்றுமுழுதான அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குழாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கொக்கு தொடுவாய் பகுதியில் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் நிறைவு பெற்ற பின்னர் அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் இது தொடர்பான வழக்கு இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கில் முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சார்பாக சட்டத்தரணி எஸ் நிரஞ்சன், காணாமல் போனோர் அலுவலகம் சார்பான சட்டத்தரணி ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். குறித்த வழக்கு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவா, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி தொடர்பான வழக்கு இன்றைய தினம் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி குழுவால் தயாரிக்கப்பட்ட முற்றுமுழுதான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. முக்கியமாக இந்த அறிக்கையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 52 மனித எலும்புக்கூடுகளின் வயது, பாலினம், இறப்புக்கான காரணம் என முக்கிய விவரங்கள் அடங்கிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இங்கே நீதிமன்ற நடவடிக்கையின் போது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் இறந்தவர்கள் யார் என்று அடையாளம் காணப்படாத நிலையில் அவர்களை மேலும் அடையாளம் காணும் முகமாக நீதிவானால் காணாமலாக்கப்பட்டோர் சங்க பிரதிநிதிகள் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகத்துக்கு அவர்களை கண்டறிய உதவுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இறப்புக்கான காரணங்களாக வெடிக்குண்டு சூட்டு காயங்கள் காணப்பட்டுள்ளது. சில எலும்புக்கூடுகளில் சில பகுதிகள் இருந்தமையால் மரணத்துக்கான காரணம் கண்டறியப்படவில்லை. மேலும் இந்த வழக்கு அடுத்த தவணைக்காக ஆகஸ்ட் 28ஆம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் புதிய கொரோனா வைரஸ் திரிபால் ஏற்படும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இலங்கையில் சில வைத்தியசாலைகளில் PCR பரிசோதனைகளை சுகாதார அமைச்சு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். PCR பரிசோதனை வசதிகளை கொண்ட வைத்தியசாலைகள் தற்போது கொரோனா 19 நோயாளிகளை கண்டறிய எச்சரிக்கையுடன் செயற்படுவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க தெரிவித்தார். சுகாதார அமைச்சில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட 2 விவசாயிகளையும் ஜூன் 7ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் இன்று உத்தரவிட்டார். குமிளமுனை தண்ணி முறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தின் ஊடாக விவசாயம் செய்யும் நோக்கில் குறித்த காணியின் உரிமையாளர் சசிகுமார் என்பவர் தன்னுடைய இரு பணியாட்கள் ஊடாக உழவு இயந்திரத்தின் மூலம் மே 10ஆம் தேதி குருந்தூர் மலைப்பகுதியில் உழவு நடவடிக்கையில் ஈடுபட்டார். இதன்போது தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தியதாக கூறி புத்ததுறவி கல்கமுவ சாந்தபோதி தேரர் தொல்பொருள் திணைக்களத்துக்கு முறைப்பாடு செய்தார். அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து இரு விவசாயிகளும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இருவரும் விசாரணையின் பின் மே மாதம் 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டதோடு தொடர்ந்து மே 29 வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டு மீண்டும் ஜூன் 5ஆம் தேதி வரை விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. மக்களுடைய வாக்குகளை மாத்திரம் பெற்றுக்கொண்ட தமிழ் தேசிய கட்சிகள் இன்று ஓடுவதற்கு பாதை தெரியாத நிலையில் தடுமாறிக் கொண்டிருப்பார்கள் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். இவர்களின் சித்து விளையாட்டுகளில் இவர்களோடு சேர்ந்து மக்களை பலி கொடுக்க நாம் தயாராக இல்லை. உள்ளூராட்சி சபை என்பது மக்களுக்கு சேவை செய்யும் நிறுவனம். ஆகவே அதை சீர்குலைக்கின்ற நடவடிக்கைகளில் தேசிய மக்கள் சக்தியாகிய நாம் ஒருபோதும் ஈடுபட மாட்டோம் என அவர் குறிப்பிட்டார்.